சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group two two ஏக்கான notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை பத்தின கூடுதல் விவரங்களை தான் இந்த வீடியோ பதிவுல ஏ டு இசட் நாம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். T N P S C group two two ஏக்கான நோட்டிபிகேஷனை வந்து இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமோட டஃப்னஸ்க்காண்டி நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில கண்டிப்பான முறையில அவங்க இதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோக்குள்ள நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க, பிரச்சனை பெருசாகும் போது நோட்டிபிகேஷன் வெளியிட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே அச்ச அசல்லா டூ ஏக்கான நோட்டிபிகேஷனை விட்டுட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. வெறும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தத்துக்கே வந்து நம்மளுக்கு டூ ஏ டூக்கு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு ஒரு ஐம்பது போஸ்டிங்கு, டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு போஸ்டிங்கு, மொத்தமாக சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூத்தி ஐம்பத்தொம்போது போஸ்டிங் தான் இருக்கு. ஓகேங்களா? எஸ், ஆமாம், அவ்வளோதான் போஸ்டிங்கு. மொத்தத்துக்கு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு போஸ்டிங் மொத்தமாக ஓவராலாவே இவ்வளோதான் வந்து மொத்தத்துக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுதான் வந்து உள்ள நிலவரம். இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னையிலேருந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? கடைசி அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். சரிங்களா? அதில் வந்து அப்ளிகேஷனில் ஏதாவது எரர் இருந்துச்சு அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் அவகாசமாக ரெண்டு நாள் கொடுப்பாங்க. பதினெட்டு எட்டுல இருந்து இருபது எட்டு வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். அந்த அப்ளிகேஷனில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து வந்து எப்போ நடப்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்ட்டு தான். ஓகேங்களா? கரெக்டாக இன்னையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முழுமையா ரெண்டு மாசம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? முழுமையா ரெண்டு மாசம் அறுபது நாள் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாவது மாசம் முழுசா இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாசம் வந்து இருபத்தெட்டாம் தேதி நம்மளுக்கு எக்ஸாம் வந்துடும். ஓகேங்களா? அப்ப ரெண்டு மாசம் தான் முழுமையா இருக்கக்கூடியது. ரெண்டு மாசம் ஒரு பத்து நாள் தான் முழுமையா இருக்கக்கூடியது. அதனால நம்ம இப்பயே நம்ம அதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாதான் நம்மளால அதை கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. வேகன்சியை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அப்படின்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். சரிங்களா? கடந்த ஒரு நான்கு வருஷத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து பின்னாடி அப்படியே போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகன்சி வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு வேகன்சி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு வேகன்சி, டூ டூ ஏ ரெண்டு சேர்த்து தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல இருந்து தான் நம்மளுக்கு டூ டூ ஏ அப்படின்றத கம்பைன் பண்ணி அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா டோட்டலா வேகன்சி எவ்வளோன்னா இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டூ டூ ஏக்கு நம்மளுக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஹையஸ்ட் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது போஸ்டிங். இதுதான் இருக்கிறதே ஹையஸ்ட் வேக்கண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள அந்த இயருடைய கேப் வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நடந்ததுனால இவ்வளவு வேகன்சி வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ மட்டும் தான் நடந்துச்சு, தனித்தனியாக தான் அதுக்கு முன்னாடி நடந்துச்சு. குரூப் டூல மட்டும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது போஸ்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல பாத்தீங்கன்னா குரூப் டூ ஏ, சரிங்களா, அந்த டூ ஏல வந்து வேகன்சி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மி. குரூப் ஃபோர் தான் வேக்கண்ட் வந்து அதிகமாக போடுவாங்க. அதுவே இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க. வெறும் ஐயாயிரம் போஸ்டிங் தான். அந்த ஐயாயிரம் போஸ்டிங்க்கு கொஷின்ஸ் வந்து பெரிய கேம்பிரிட்ஜில் படிக்கிறவங்க எழுதுறது மாதிரி எடுத்துட்டாங்க கொஷினை. ஓகேங்களா? அங்கிருந்து வந்து எழுதி பார்த்துட்டு போறது மாதிரி தான் கொஷின்ஸ் எல்லாரும் எடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேக்கண்டையும் போட்டு விட்டாங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம கூடுதலா என்ன பார்க்கலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு தான். சரிங்களா? யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற வயது வரம்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சில துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உதவி ஆய்வாளர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து டூ ஏ டூ போஸ்டிங்ல வந்து உதவி ஆய்வாளர் போஸ்டிங்ல என்னென்ன இருக்குன்றத ஒரு தடவை பார்த்துட்டு போயிருவோம். உதவி ஆய்வாளர்ல ஒரு ஆறு போஸ்டிங் இருக்கு. இளநிலை வே வேலை வாய்ப்பு அலுவலர், மாற்றுத்திறனாளி அல்லாதவர், சிலது வந்து ஸ்பெசிபிக்கா கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளி அல்லாதவர் கொடுத்துருக்காங்க. சில இதுல மாற்றுத்திறனாளி தான் இதுக்கு ஸ்பெசிபிக்கா வேணும் அப்படின்றதையும் சிலதை கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னாலும் தெரியும், இதுல மாற்றுத்திறனாளி அல்லாதவர் கொடுத்துருக்காங்க, இதுல மாற்றுத்திறனாளி தான், இது வேக்கண்டே இவங்களுக்கானது ஒதுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிக்கு இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்த நன்னடத்தை அலுவலர்ல ஒரு ரெண்டு போஸ்டிங்கு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை அலுவலர் வந்து இது சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள்ல ஒரு மூணு போஸ்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சார்பதிவாளர் நிலை ரெண்டுல வந்து ஆறு போஸ்டிங்கு, தனிப்பிரிவு உதவியாளர்ல ஒரு மூணு போஸ்டிங்கு, அதே தனிப்பிரிவு உதவியாளர்ல குற்ற புலனாய்வுல அஞ்சு போஸ்டிங்கு. ஓகேங்களா? இப்படி இதை கொடுத்துருக்காங்க. வனவர் அப்படின்றது இதுல சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இந்த இதுல வந்து வனவர் குரூப் ஃபோர்ல எப்படி நம்ம வன வன வனக்காப்பாளர் அப்படின்றத சேர்த்திருக்காங்களோ அதே மாதிரி குரூப் டூலையுமே நம்மளுக்கு வனவர் அப்படின்றத இந்த தடவை சேர்த்திருக்காங்க. சரிங்களா? அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம் லிமிடெட்ல ஒரு ஒன்பது போஸ்டிங்கு, வன சார்பு நிலை பணியில ஒரு பதிமூணு போஸ்டிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா அதுக்கு வந்து பிசிக்கல் ஆட்டிடியூட் அப்படின்றது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? டூ ஏ பொறுத்தளவுல நிறைய கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்க ஒரு தடவை இதை கோத்ரூ பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கோங்க. எல்லாம் உதவியாளர் உதவியாளர் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன கேட்டகரியில இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து அறுநூத்தி நாற்பத்தஞ்சு போஸ்டிங் தான் மொத்தத்துக்கே. சரிங்களா? மொத்தமே இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய குறைந்தபட்ச வயது அப்படின்றது பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? பொது பிரிவினருக்கு அப்படின்னு தான் குறிப்பிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் உச்ச வரம்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயுமே மாறுபடுது. ஓகேங்களா? மினிமம் அப்படின்றதுமே மாறுபடுது. உச்ச வரம்பு வயது அப்படின்றது நிறைவடைந்திருக்க கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுமே என்ன வந்திருக்குன்னா முப்பத்தி ரெண்டு இருக்கு, நாற்பத்தி ரெண்டு இருக்கு, முப்பத்தி ரெண்டு இருக்கு, அந்த மாதிரி மாறுபடுது. சரிங்களா? வயது வரம்பு சலுகை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னன்னா ஒரு சில கேட்டகரியில வந்து not applicable, அது தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில பிரிவுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது மேக்சிமம் ஏஜ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் ஆதரவற்ற விதைகளுக்கு வந்து குறிப்பிட்டதுல வந்து உச்ச வரம்பு இருக்கு, சிலதுக்கு உச்ச வரம்பு இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரிங்களா? கல்வி தகுதியை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா மினிமம் வந்து குரூப் டூ எக்ஸாமை பொறுத்தளவுல டிகிரி அப்படின்றத நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அதுல சில குறிப்பிட்ட இப்ப வனம் சார்ந்தது, ஓகேங்களா, அதே மாதிரி மீன் வளத்துறை, இந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்து போகும்போது ஸ்பெசிஃபிக்கா இந்த டிகிரியை நீங்க முடிச்சிருக்கலாம் அப்படின்றது மாதிரியும் சிலது கேட்கிறாங்க. ஓகேங்களா? எஸ், அது மாதிரி நிறைய டீட்டெயில் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதையும் நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? சமூகவியல் மற்றும் உளவியல் தவிர்த்து ஏதேனும் ஒரு பாடத்தை கொண்ட ஒரு பட்டத்துடன் கூடுதலாக சமூகவியல் அல்லது உளவியலில் பட்டயம் பெற்றிருக்கணும் அப்படின்றது மாதிரி ஸ்பெசிஃபிக்கா சிலதில் கேட்க தான் செய்யறாங்க. அதுக்கு ஏத்தாப்புல நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கேட்டகரியில வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அந்த இதுல ஸ்பெசிஃபிக்கா நீங்க இருக்கும்போது நீங்க அந்த இதுல அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமா இருக்கும் மார்க் அடிப்படையில பார்க்கும்போது. ஓகேங்களா? எஸ், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது சிலபஸ். ஓகேங்களா? சிலபஸ் அப்படின்றது தான் நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது. ஏன்னா சிலபஸ்ல தான் நம்மளை வச்சு குரூப் ஃபோர்ல செஞ்சு அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அடுத்தது இதுல என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ம் இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க. பொதுத்தமிழ் பிரிவுக்கு இங்க கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி அப்படின்றத மென்ஷன் பண்ணல. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பகுதியில பொதுத்தமிழுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுன்னு மென்ஷன் பண்ணல. ஆனா தமிழுக்கு விட்டுட்டு இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு தான் அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இதுதான் இங்க உள்ள இதே கேட்டகரி எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பொது அறிவு வந்து எப்போதும் போல பட்டய ப பட்டய படிப்பு தரம் தான். ஓகேங்களா? ஏன் ஜென்ரல் இங்கிலீஷுக்கு நீங்க வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு நீங்க யூஸ் பண்றத நீங்க பொது தமிழுக்கு நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? இதுதான் நான் நோட் பண்ணி வச்சிருந்தது. ஓகேங்களா? பொது தமிழ்ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டை மேல வந்து அழிச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா குரூப் ஃபோர்ல இதுதான் பிரச்சனையாச்சு. அதனால மறுபடியும் இதை வந்து பிரச்சனையாகக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. அதனால இதை தூக்கி விட்டுருக்காங்க. இதே இது இங்கேயும் தூக்கி விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும் அவங்களுக்கு வேலை. இங்க மட்டும் ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்றதான் தெரியல. இதை வச்சிருந்தா இதை வச்சுட்டே பேசுவாங்க அப்படின்றத அவங்க கண்டுக்கலையா, என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. இதை மட்டும் விட்டுவிட்டாங்க. சரிங்களா? ஏன் இதை எடுக்காம விட்டாங்கன்றது தெரியல. சரி பார்ப்போம் என்னதான் அதுக்கு காரணம் சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? சிலபஸ் ஏற்கனவே இருக்கிற மாதிரி தான், அதே சிலபஸ் தான். சரிங்களா? ஏற்கனவே இருக்கிறது அதே மெத்தட்ல தான் நம்ம படிக்கிறது மாதிரி இருக்கும். பொது தமிழை பொறுத்தளவுல தான் இவங்க எப்படி கேட்க போறாங்க அப்படின்றதான் தெரியல.
குரூப் ஃபோர் ஏற்கனவே படிச்சிருந்தீங்க, ஜிஎஸ் ஏற்கனவே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தீங்க, அதே தான் திருப்பி நீங்க ரிவிஷன் பண்ண போறீங்க. ஜிஎஸ் பொறுத்த அளவுல தமிழ்ல நம்ம வந்து கூடுதலான கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த தடவை என்னுடைய கணிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல்ல தமிழை கொண்டு போய் படிக்க போறோம். அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா சப்பையா வந்து கேள்வி வைக்க போறாங்க அப்படின்னு தான் என்னுடைய தாட்ல தோணுது. ஓகேங்களா? எஸ், இது என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இது நடந்தாலும் நடக்கலாம், சரிங்களா? ஆனா நடந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சாதகமா தான், நடக்காத பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்துச்சுனாலும் நம்மளுக்கு சாதகம் தான், சரிங்களா? ஆனால் நம்ம இருந்தாலும் அவங்க சொன்னதை காட்டிலும் நம்ம மேல்பட்டு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத கூடுதலாக தமிழை நம்ம கோத்ரூ பண்றது நல்லது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? அதுக்கான முன்னெச்சரிக்கை முன்னெடுப்புகளை நம்ம வந்து கண்டிப்பா எடுத்து கொண்டு போய் தான் ஆகணும். ஓகேங்களா? போஸ்டிங் கம்மியா இருந்தாலும் நம்ம படிச்சுதான் ஆகணும் அப்படின்ற கட்டத்துல தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான முயற்சி எடுங்க. சரிங்களா? மற்றொரு வீடியோ பதிவுல அடுத்ததுக்கான அப்டேட்டோட உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.